வணக்கம், welcome to Kumaresan official media. இது எதுக்கு இந்த மாதிரி பேசுகிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி பேசினா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமேன்றதுக்காக தான் அந்த மாதிரி ஸ்பீச் கொடுத்தேன். முக்கியமான தகவல் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம்னா, என்னோடய நம்பரை வந்து நான் வந்து சோசியல் மீடியாவில் போட்டேன். நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிச்சு. நிறையா பேர் எனக்கு கால் பண்ணி டவுட் கேட்டாங்க. நம்மளும் நிறைய பேர்த்துக்கு சடன்லாக வந்து ஒப்பீனியன் கொடுத்து நிறையா ஒரு ஐடியாஸ் கொடுத்துருக்கோம். இன்னமும் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸ்டார்ட் அப், அதாவது நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, எதுக்கும் வெயிட் பண்ணாதீங்க, இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போயே சேனல் க்ரியேட் பண்ணுங்கள், இப்போயே வீடியோ போட ஆரம்பிங்க, ஏதாவது ஒன்று பேசுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, அதை வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுங்கள். யூடியூப் வந்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? மாதம் மாதம் ஏர்ன் பண்ணுறது எப்படி, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி, தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறது எப்படி அப்படின்ற பல கேள்விகளுக்கு நான் பதிலளிக்க தயாராக இருக்கேன். ஒரு ரூபாய் காசு கூட உங்களுக்கு நான் வாங்க மாட்டேன். சம்டைமாக வந்து இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் கூட எனக்கு வந்து சேனல் ஓப்பன் பண்ணி கொடுங்கன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு என்கிட்ட வந்தார். அவருக்கு வந்து நான் ப்ராப்பரான ஒரு சேனலு, அவருக்கு லோகோ க்ரியேட் பண்ணி கொடுத்து, அவர் டேஷ்போர்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்து, அவங்க நேமில் ஹேஷ்டேக் ரெடி பண்ணி நிறையா விஷயங்கள் பண்ணி கொடுத்து சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் சேனலை ஒப்பீனியன் கொடுத்து ஒரு சே ஒருத்தர் வந்தார். அவருக்கு வந்து நம்ம லோகோ, டேஷ்போர்டு, அது போக வந்து அவங்க நேமில் வந்து ஹேஷ்டேக் ரெடி பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். அவங்க இன்னும் ஃபஸ்ட்டு வீடியோ இன்னும் அப்லோட் பண்ணலை, இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காப்புல. அப்படி அப்லோட் பண்ணாங்கன்னா அந்த வீடியோவை எடுத்து நான் வந்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா அவங்ககிட்ட வந்து நம்ம என்னதான் நம்ம வேலை பார்த்தாலும் ஒரு சில வேலைகள் வந்து நம்மளால் பார்க்க முடியாது. அதாவது அவங்க ஃபோட்டோ வச்சு லோகோ க்ரியேட் பண்ணுறது, டேஷ்போர்ட் ரெடி பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ஃபோட்டோஷாப் ஒர்க்குனால இதுக்கு மட்டும் பர்டிகுலராக கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டாக வந்து அவர்கிட்ட வந்து கேட்டோம். அவர் ஓகே பிரதர், ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் கொடுத்தேன், நீங்கள் கொடுத்துட்டாரு. அதனால அவருக்கு வந்து நம்ம அதுக்காக ப்ரொமோஷன் பண்ணலை. சம்டைம் அந்த ஒர்க்குக்கு நம்ம பேமெண்ட் வாங்கி தான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இது நிறைய பேர் வந்து ஸ்கேமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு நாளையில் வந்து நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பண்ணித்தரேன், நான் உங்களுக்கு அது பண்ணுறேன், உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் ஏற்றி தரேன் அப்படின்றது நிறையா பேர் ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி யாரையும் நம்பி போகாதீங்க. உங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து உங்களை தேடி வருவாங்க கண்டிப்பாக. இப்போ நீங்கள் ஒரு பொட்டிக்கு ஆரம்பிக்கிறீங்க, ஓகேவா? இல்லை ஒரு சூப்பர் மார்க்கெட்டை வச்சுருக்கீங்க, ஒரு பொட்டிக்கு ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தை தேடி மக்கள் வருவாங்க கண்டிப்பாக. இப்போ நீங்கள் ஒரு பொட்டிக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் சேரீ வந்து அதிகமாக நீங்கள் போட்டுகிட்டே இருப்பீங்க வீடியோவில். அப்போ அதுக்கான சப்ஸ்கிரைபர் தான் வருவாங்களே தவிர அந்த வீடியோவை வந்து எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து நீங்கள் எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் உங்களுக்கு எதில் வந்து விருப்பம் அதிகமாக இருக்குது, இப்போ நீங்கள் ஒரு ஸ்டோரி சொல்லுவேன், இல்லை நான் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேசுவேன், இல்லை நான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து நான் வந்து அதிகமாக வந்து சினிமா பார்ப்பேன், அதனால் கதைகள் கேட்பேன், அதை பற்றி நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா நீங்கள் எது வேணால் பண்ணலாம். ஆனால் இம்மிடியட்டாக இப்போயே ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேவா? என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுட்டாக இருந்தால் எனக்கு கால் பண்ணி பேசுங்க. இன்னமும் என்கிட்ட பேசின எல்லா பேர்த்துக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீங்கள் இன்னமும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்க, உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா நானுமே அப்படி தான் இருந்தேன். அப்புறம் தான் தொடர்ச்சியாக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் எனக்கு கால் பண்ணும்போது தான் நான் வீடியோ போடணுன்றதை எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மோட்டிவாக இருக்குது எனக்கு. கால் பண்ண உடனே சரி ஓகே அவங்க டவுட் கேட்குறாங்க, அவங்களே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது, நம்ம சும்மா நான் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு டெய்லி வீடியோ போடலான்ற பிளான்ல இருக்கேன். இப்போ ஒருத்தவங்களுக்கு சேனல் ஆரம்பித்தோம், அவங்க வீடியோ போட்டாங்க, அவங்களுக்கு வந்து மானிட்டேஷன் வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த சேனல் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேன், ஓகேங்களா? அதனால் அவங்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துலேயே வந்து அவங்களுக்கு எனபிள் பண்ணி இப்போ அமௌண்ட் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி எனக்கு இன்னொரு சிஸ்டர் சேலத்துலேருந்து கால் பண்ணாங்க. அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டில் பார்த்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து எப்படியாச்சும் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு என்னென்னா, நீங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுங்க, உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு வீடியோ போடுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக பேசுங்க, எனர்ஜெட்டிக்காக வந்து நீங்கள் ஸ்பீச் கொடுங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து மக்கள் உங்களை பார்க்க ஆரம்பிச்சுவாங்க. நீங்கள் போட்டதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ எடுத்து ப்ரொமோஷன் பண்ணுறேன், என்னோடய சப்ஸ்கிரைபரும் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, ஓகேவா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக லேட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் ஏன்னா இது எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் சொல்கிறேன். Thank you so much. கண்டிப்பாக என்னை எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, இந்த வீடியோ ஒர்க்கு யூடியூப் ஒர்க்கு எல்லாம் சம்மந்தப்படுத்தி பயன்படுத்தி கொள்ளுங்கள், ஓகேவா? Thank you so much. Bye, see you.